ஒரு விஷயம் நேத்து நேத்து வந்து அவன் பேசினதுல இருந்து ஒண்ணு நல்லா தெரியுது. அதாவது ஏற்கனவே நம்ம எல்லாம் இதை சொல்லிட்டு இருக்கிறது தான். அவனுக்கு ஒரு ஒரு இதெல்லாம் கிடையாது, அதாவது ஒரு டீம் அந்த இதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். போய் அந்த கம்பெனி அட்வொகேட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட கெஞ்சுவான், சார் சார் எனக்கு ஏதாச்சும் தகவல் சொல்லுங்க சார், வீடியோ போடணும் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க ஏதோ ஒரு தகவல் சொல்லுவாங்க.
ம். ம்.
அதை வந்து எடுத்து அப்புறம் கதை இவனே உட்காந்து கதை எழுதி அதுக்கப்புறம் உட்காந்து படிக்கிறான்.
ம்.
அவ்வளவுதான். ஜீரோ நாலேஜ். ஒன்றும் அவனுக்கு டீமும் இல்லை, ஒரு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, ஜீரோ நாலேஜ்.
ம்.
அதனாலதான் அவனுக்கு தற்குறின்னு பேர் வச்சிருக்கிறோம்.
ம்.
அப்படின்னா வேற ஏதாச்சும் நம்ம பேர் வச்சிருப்போம். தற்குறின்னு பேர் வச்சதுக்கு அதுதான் இஷ்டமேனிக்கு வந்து பேச.
ம். நான் மூணு பேர் வச்சிருக்கேன்.
அவன் கௌதம், இந்த கௌதம் இப்ப புதுசா அந்த we G three lock இருக்குல்ல, அவன் வந்து I had very good opinion.
ம்.
சரி, ஒரு யங்ஸ்டர் வந்து இது பேசுறான், அந்த சைடு பேசுறான். அதாவது அந்த மைவித்திராட்சியில அவங்க அம்மா அவங்க எல்லாம் வந்து இல்ல, இது பாருங்க, இந்த யங்ஸ்டர்ஸுக்கு வந்து எதுவுமே செய்யாததுக்கு முன்னாடி இந்த மாதிரி எனக்கு ஹியூஜ் ரெஸ்பெக்ட் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுறேன்.
அவரு நான் வந்து ம்.
நீங்க நம்ம ஃபீல்டு பாலிடிக்ஸ் எல்லாம் வந்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டங்கள் சந்திக்க வேண்டியது வந்து அதெல்லாம் வந்து இதுவே உன்னால ஏத்துக்க முடியலன்னா நான் என்ன சொல்றதுன்னு தெரியல.
ம்.
அவன் இவங்கிறது கொலோக்கியல், நம்ம கெட்ட வார்த்தை வந்து பேசுறது கிடையாது.
ம்.
கொலோக்கியலா நம்ம பேச்சு தோரணையில பேசும்போது சின்ன பையனா அவன் அவன்னு பேசுவோம், அவ்வளவுதான்.
ம்.
மற்றபடி எல்லாத்துக்குமே நம்ம மரியாதை கொடுத்து வாங்க போங்க. நம்ம வந்து கொங்கு ரீஜன் சார்ந்தவங்க. இந்த கொங்கு பெல்ட்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் வாங்க போங்க அப்படின்னு சொல்லி தான் பேசுவோம்.
ம்.
நம்ம இப்போ வரைக்கும் அப்படிதான் பேசியிருக்கோம்.
ம்.
அது மாதிரி ஸ்ட்ரெயிட்டா நான் பேசும்போது பாத்தீங்கன்னா நம்ம அதுதான் பேசுவோம்.
ம்.
ஸ்ட்ரைட்டா நம்ம இது கௌதம் கிட்ட பேசும்போது கௌதம் சொல்லுங்க கௌதம் அப்படின்னு பேசுவோம். இதே நம்ம தேர்ட் பர்சன் மூணாவது கிட்ட பேசும்போது தான் பாரு அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், அவ்வளவுதான் பேசுவோம்.
ம்.
தவிர்த்து அவனுக்கு மரியாதை குறைவில்லை, அவன் தவறா எடுத்துக்கிறான். அது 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 நம்ம அப்படி அது ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்கறாங்கன்னா அந்த ரெஸ்பெக்டையும் நம்ம கொடுப்போம். ஆஹ் ஒரு விஷயம் இதுல என்னன்னா, கண்டிப்பா ஆஹ் அவரையும் இப்ப எப்படிங்க இந்த தற்குறிய வந்து இந்த வழக்குல நம்ம சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். உறுதியா இந்த இந்த பையனையும், அதாவது கௌதமையும் இந்த வழக்குல சேர்த்தணும். ஏன்னா மித்தவங்க எல்லாம் வந்து அந்த
ஜிஎஸ் அதான் ஜிஎஸ் டிராவல் வீலர் அந்த கௌதம் அவரையும் தம்பி அவரையும் சேர்த்துக்கங்கிறீங்க.
ஆமா, அந்த வழக்குல வந்து கண்டிப்பா இந்த வழக்குல, ஏன்னா தெரிஞ்சே தப்பு செய்யறவங்கள இதுல வந்து விடக்கூடாது. இந்த வழக்குல நம்ம இவ்வளவு தீவிரமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வழக்காச்சு கரெக்டா இது மக்களுக்கு பணம் வந்து போய் சேரணும். இதுல வந்து அஹ் மக்களை கூட சேர்ந்து அந்த நிறுவனத்து கூட சேர்ந்து ஏமாத்துனாங்க பாத்தீங்களா, ராங்ஃபுல் இன்டியூஸ்மெண்ட். நான் சொல்லியிருக்கேன் செக்ஷன் ஃபைவ் வந்து ராங்ஃபுல் இன்டியூஸ்மெண்ட் அந்த சட்டத்திலேயே இருக்கு. யாரெல்லாம் வந்து ஏதோ ஒரு பேரை வச்சுக்கிட்டு அந்த நிறுவனத்துக்கு வந்து இது ஒரு மோசடி நிறுவனத்துக்கு கூட சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்து மேலேயும் வழக்கு போட முடியுங்கிறது இருக்கு. இதெல்லாம் நம்ம பொருளாதார குற்றப்பிரிவுகிட்டையும் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம வந்து பல லெட்டர், ஒரு மூணு நாலு லெட்டர் கொடுத்துருக்குறோம். ப்ராப்ளி நாளைக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு இதை கேட்கணும். ஒரு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல நாங்க கொடுத்த எங்க புகார் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்கணும். நாளைக்கு ஒரு லெட்டர் வந்து போடணும். இந்த ஒரு ரெண்டு மூணு பேர், அதுல வந்து மெயின் வந்து பாத்தீங்கன்னா இந்த தற்குறி, ரெண்டாவது அந்த we three தோழமைகள், ஆஹ் மூணாவது இந்த கௌதம், இவங்கெல்லாம் வந்து தெரிஞ்சே தவறு செய்யறவங்க. ஏன்னா அந்த we three தோழமையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல ஒரு ஒரு வாரம் வீடியோவே போட்டிருக்க மாட்டார். அப்ப என்ன ஆச்சுன்னா என்கிட்ட பேசிட்டு என்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாரு, நானே க இது இந்த நிறுவனத்துக்கிட்ட கேள்வி எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கிறேன், ஆறு மாசமா கேள்வி கேட்டிருக்கேன் அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு அது அப்படியே வந்து நான் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வாரம் இதாயிடுச்சு. அது என்னன்னா இந்த ஒரு வாரம் பாத்தீங்க அப்படின்னா அவன் பயந்துட்டான், சரி ஏதாவது ஸ்டெப் எடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு புகார் நம்ம அவங்க பேரும் போட்டு புகார் கொடுக்கும்போது பயந்துட்டாங்க. அதே மாதிரி அந்த அஹ் மலர்விழின்னு நினைக்கிறேங்க, ஒரு ரெண்டு மூணு பேர்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம சொன்னோன்னே இல்ல அது அவங்களுக்கும் தெரியும் இது வந்து ஒரு மோசடி தான் அப்படிங்கறது தெரிஞ்சு அவங்களாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் மெயின் ரொம்ப பெரிய எடுத்துக்காட்டு வந்து ரமேஷ் அண்ணா. ஆஹ் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஃபிஃப்டி ஏஜ்ல இருப்பார், ஃபிஃப்டி பிளஸ் இருக்கலாம். ஆஹ் அவர் பாருங்க ரொம்ப யதார்த்தமா பேசிட்டு இருந்தது, இது தவறுன்னு தெரிஞ்சோன்னா இதை விட்டுட்டார், இது வந்து நம்ம பேசக்கூடாதுன்னு விட்டுட்டார்.
ம். ம்.
இனி வந்து அந்த கம்பெனி வந்து என்ன சொல்லுதோ அது அதுக்கப்புறம் பின்னாடி பார்க்கலாம்னு விட்டுட்டார். அதான் ஒரு யதார்த்தம்.
ம்.
ஒரு தவறு நடந்துட்டு இருக்குது, நம்ம தெரியாம அதுல போய் விழுந்துடுறோம். த- தவறுன்னு தெரியும் போது அது விலகிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் யதார்த்தவாதிகள். ஓகேங்களா? இவன்லாம் கௌதம்லாம் எங்கிட்ட அவ்வளோ விஷயம் கேட்டுட்டு கோர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி படிச்சுக்கிட்டு, ஆனா ப்ராஜெக்ட்னு இருக்குது, நீங்க வந்து தற்கொலை வந்து ப்ராஜெக்ட்டுங்கிறாங்க, நீங்க வந்து சீட்டுன்னு சொல்றீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கி படிச்சு பார்த்து இதை நான் ஒரு வீடியோவா போடுறேன்னா மக்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இப்ப அப்ப அப்படியே அந்தர் பண்ணிட்டு நிக்கிறாங்க. சோ அவங்க அம்மா அவங்க அக்கா எல்லாருமே வந்து இதுல இருக்கிறாங்க.
ம்.
சோ இந்த கௌதம் எல்லாம் கண்டிப்பா உறுதியா ஒரு பார்ட்டியா வந்து சேர்க்கணும். ஓகே, நம்ம ரெண்டு மெயின் டாபிக், ஏன்னா உங்களுக்கும் டைம் இல்லை, நம்ம அந்த மெயின் ரெண்டு டாபிக் போயிடலாம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து இன்சிடென்ட்.
ம்.
இன்சிடென்ட் வந்து என்ன சொல்றாங்க, நான் ரோட் கிராஸ் பண்றதுக்கு நடு நடு ரோட்ல போயிட்டேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாடு முப்பத்தஞ்சு நாடு நான் போயிருக்கிறேன். ஓகேங்களா? எனக்கு லைசன்ஸே ரெண்டு லைசன்ஸ் இருக்கு, யூரோப்பியன் லைசன்ஸ் என்கிட்ட இருக்கு. ஏன்னா நாங்கள் stay there four four years four years மேலே நாங்கள் இருந்திருக்கோம். ஸோ எனக்கு யூரோப்பியன் லைசன்ஸ் இருக்கு, இந்தியன் லைசன்ஸும் இருக்கு. எனக்கு தெரியும் எப்படி வண்டி ஓட்டணும், எங்க கிராஸ் பண்ணணும்.
ம்.
இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரெச்சில் பெடஸ்ட்ரியன் கிராசிங்லாம் இல்லை, பிரிட்ஜ் ஒர்க் போயிட்டு இருக்கனால எல்லா இடத்துலையுமே பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
There is no signal in Coimbatore. சிக்னல்லாம் வந்து குறைச்சிட்டாங்க.
ம்.
ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா யார் கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கும் தெரியும், எல்லாமே you turn ஆக்கிட்டாங்க. So there is no signal.
ம்.
So அந்த பெடஸ்ட்ரியன், அதாவது அந்த ஜீப்ரா கிராசிங் எல்லாம் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி மில்ஸ்ல ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் ரொம்ப தள்ளி நவ இந்தியால இருக்கு. இது ரெண்டுக்கும் மிட்வே.
ம்.
ஓகேங்களா? இதுல மக்கள் இப்படிதான் எல்லா இதுவும் இது கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வண்டி கூட வராதப்ப கிராஸ் பண்ணணும்னா அங்க சாத்தியமே இல்லை.
ம்.
அவினாசி ரோடு வந்து ரொம்ப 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 பிஸி ரோடு. யாராச்சும் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்கன்னா அவங்களுக்கு வந்து தெரியும். அதுல நம்ம எங்க கேப் இருக்குதோ அப்பதான் வந்து ஸ்லோ டவுன் பண்ணிட்டு போகணும்.
இன்னொன்னு, இந்த பர்டிகுலர் பையன் பாத்தீங்க அப்படின்னா, இந்த மூணு பேர் பாத்தீங்கன்னா என்ன ரேஸ் கோர்ஸ்ல இருந்து பின்தொடர்ந்து வராங்க.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? ரேஸ் கோர்ஸ்ல இருந்து பின்தொடர்ந்து வராங்க. அதுக்கு எல்லா சிசிடிவி எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. இதுல என்னன்னா, போலீஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த சிசிடிவி இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ திடீர்னு எதர்ச்சியா வரவங்க அப்படின்னா இவங்க எல்லாம் வந்து என்ன பார்த்திருக்கிறாங்க அப்படின்னா, இது அந்த நம்ம மீடியாவுக்கு கொடுத்த ஒரு பிட்டு மட்டும் பார்த்திருக்கிறாங்க, அது மட்டும் தான் பார்த்திருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ உங்க உங்க எல்லாத்துக்குமே நாங்க ஏன் இதை வந்து ரிலீஸ் பண்ணாம இருக்கிறோம், இதை பத்தி இன்னும் பேசணும் அப்படிங்கிறதுக்காக, பின்னாடி இதெல்லாம் ப்ரூவ் ஆனதுக்கு அப்புறம் பண்ணணுங்கிறதுக்காக இது. இப்போ வந்து இன்னொரு போன்ல காமிக்கிறேன்,
ம், ம், ம்.
ஒரே நிமிஷம். தெரியுதுங்களா?
தெரியுது.
பாருங்க, இந்த ஆட்டோ பின்னாடி இருந்து வருவாங்க பாருங்க. இப்போ
ஆ.
வராங்களா?
வராங்க, வராங்க, வராங்க. ஆ.
எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த கடை அந்த கடை கிட்ட போறாங்க.
ஆ.
ஓகேங்களாங்க?
ம், ம்.
இப்ப என்னை வேவ் பார்த்துட்டு இப்ப திரும்பி வருவாங்க பாருங்க.
ம்.
இப்ப திரும்பி வராங்க பாருங்க. வெயிட் பண்ணுங்க, இப்ப வருவாங்க பாருங்க.
ஆமா. ம். போறாங்க. ம்.
இல்ல இல்ல இன்னும் வரல. இப்ப வராங்க பாருங்க.
ம். ஆ. ம். ம்.
இருந்து வெளியே வந்துட்டாங்க. நான் வெளியே வந்துட்டேன். இப்ப திருப்பி போய் யூட்டர்ன் அடிக்கிறாங்க பாருங்க. இப்ப யூட்டர்ன் அடிச்சு திருப்பி வருவாங்க பாருங்க.
ம். ம், ம்.
யூட்டர்ன் அந்த ஆட்டோக்கு பின்னாடி போய் இப்ப யூட்டர்ன் அடிச்சு திருப்பி வராங்க.
ம்.
வேகமா வராங்க, ஏன்னா கிராஸ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு. நான் இப்ப ஸ்கிரீன்ல வந்துட்டேன் பாருங்க. வந்துட்டேனுங்களா? நேரா எங்கிட்ட வராங்க. என்ன மோதிர மாதிரி வராங்களா?
ம். ஆ correct, correct. ஆ. புரியுது, புரியுது. ஆ.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன,
அப்ப ஆல்ரெடி உங்கள பார்த்துட்டு கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. You turn அடிச்சுட்டு போயிட்டாங்க.
முதல்ல ஏர்போர்ட்ஸ்ல இருந்து என்னை பின்தொடர்ந்து வந்து அந்த ஆட்டோ பக்கத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு மினிட்ஸ் வெயிட் பண்றாங்க? பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்றாங்க மூணு பேரும்.
ம், ம், ம்.
இப்ப ஐயோ எதர்ச்சியா வரவங்க அப்படின்னா பதினஞ்சு நிமிஷம் அந்த ஆட்டோ பின்னாடி வெயிட் பண்ணதுக்கான காரணம் என்ன இருக்குது?
ம். ம், ம், ம்.
என்ன இருக்குது சொல்லுங்க விஜய், நீங்க சொல்லுங்க.
ம். அதான், அதான். அது வந்து
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த கடையை பாக்குறாங்க. ஓகேங்களா?
ம். ம்.
அதாவது கடைக்குள்ள இருந்து நான் வெளியே வந்துட்டேனா அப்படின்ட்டு. நான் வெளியே வரேன் அப்படின்னு இவங்க வந்து போலீஸ் கிட்ட முதல் சொன்ன தகவல் என்ன தகவல் சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாங்க லக்ஷ்மி மில்ஸ் மட்டும் போயிட்டோம்.
ம்.
அதாவது இந்த கடை கிட்ட இருந்து லக்ஷ்மி மில்ஸ் மட்டும் போயிட்டோம். போயிட்டு அங்க போலீஸ் இருந்தனால நாங்க திரும்பி வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ம். ம்.
ஓகேங்களா? நாங்க அடுத்த இதை வந்து எங்கிட்ட வந்து தகவல் சொல்லும் போது நாங்க வந்து அங்கேயே கேட்கிறோம். பதிமூணு நிமிஷங்கள் பதிமூணு சாரி பதிமூணு நிமிஷங்கள் பதிமூணு செகண்ட். இந்த பதிமூணு செகண்ட்ல இந்த கடை கிட்ட இருந்து லக்ஷ்மி மில்ஸ் போயிட்டு லக்ஷ்மி மில்ஸ்ல இருந்து திருப்பி வராங்க அப்படின்னா நான் என்னோட சொந்த பணத்துல வந்து இவங்களை ரேசிங்க்கு அனுப்பிச்சு விடுறேன், அட்லீஸ்ட் இந்தியாவுக்கு ரெண்டு மெடல் வாங்கிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை அதிகாரிகள் கிட்ட சொல்றேன்.
ம். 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 ம், ம். ம், ம். ம், ம், ம்.
புரியுது? அப்புறம் அது மாற்றப்படுது, இல்ல கொஞ்சம் போனாங்க அப்புறம் திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
புரியுது. ம். ம்.
சரி, எதுக்காக என்னன்னு சொல்றாங்க, போலீஸ் இருக்கிறாங்கன்னு திரும்பி வராங்க.
லாஜிக். திருப்பி வந்து எதுக்காக you turn அடிச்சுட்டு வரணும்?
ம். அதான் அதான். போலீஸ் இருக்காங்கன்னா வேற வேற ரூட் மாத்தி போகணும்.
வேற ரூட்டுக்கு வேற ரூட்டுக்கு ஏதாவது திரும்பி ரிவர்ஸ்ல வராங்களா, நெகட்டிவ்ல வராங்களா, வந்துட்டு எப்படி வேற எங்காச்சும் போக வேண்டியதா, திருப்பி எதுக்கு you turn அடிச்சுட்டு வராங்க? You turn அடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன துரத்தி துரத்தி பண்றாங்க. அந்த இடத்துல என்ன சொல்றாங்க, நான் கெட்ட வார்த்தை பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கண்ணாடி இடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கெட்ட வார்த்தை பேசுறேன். விஜய், இந்த கேஸ் ஆகஸ்ட் மாசத்துல இருந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். விஜய் கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது கேக்குது.
நம்ம ஆகஸ்ட் மாசத்துல இருந்து நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். அதாவது வீடியோ போட்டிருக்கிறோம், இந்த நிறுவனத்தை பத்தி பேசியிருக்கிறோம், இந்த தற்குறிக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறோம், எல்லாம் பண்ணியிருக்கிறோம். தற்குறின்னு சொல்லியிருப்போமோ தவிர்த்து அவங்க வந்து அவ்வளோ ஆப்போசிட்டா நமக்கு எவ் அவ்வளோ அசிங்கமா பேசும்போது கூட நம்ம வந்து அதை தவிர்த்து ஒரு ஒரு சின்ன எல்லை மீறி பேசியிருப்போம் நீங்க சொல்லுங்க. இல்ல இவங்க வந்து கசாமுசான்னு வந்து பேசுறாங்க, ஒருத்தெல்லாம் வந்து கொலை மிரட்டல் விடுறான், அதெல்லாம் பேசுறான், அதுக்கு பின்னாடி வருவோம் ஓகேங்களா. அதெல்லாம் பேசும்போது கூட அவங்ககிட்டயும் வாங்க போங்க, நீங்க புரிஞ்சுக்க மாட்டேறீங்க, உங்களுக்கு டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்றேன், இதுதான் நம்ம பண்ணியிருக்கோம் தவிர்த்து எங்காவது ஒரு இடத்துல ஒரு கமெண்ட்ல இல்ல ஒரு வீடியோல ஏதாவது ஒண்ணுல கெட்ட வார்த்தை பேசியிருப்போமா? ஒண்ணு, பத்து வருஷமா நான் அரசியல்ல இருக்கிறேன் ஓகேங்களா. நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் இன்னும் இன்னும் எவ்ரி டே என்கிட்ட கான்டாக்ட்ல இருக்காங்க. என் கூட நிறைய வெளியே போயிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க. அப்படியே நான் வந்து கெட்ட வார்த்தை பேசுறது மாதிரி எங்காச்சும் யார்ட்டையாச்சும் கேட்க சொல்லுங்க. என் கட்சியில யார்ட்டையாச்சும் ஒருத்தர்கிட்ட அசோக் வந்து அப்படியே கசாமுசான் கோவத்துல கசாமுசான் கெட்ட வார்த்தை பேசுறாங்க அப்படின்னு சொல்லி எங்கே இருக்கு. Which means நான் கெட்ட வார்த்தை பேச கிடையாது. அங்க ஒரு வார்த்தை கூட பேச கிடையாது. புரியுது? அப்ப அது ரெண்டாவது பொய் ஓகேங்களா. அப்போ இவங்க எதர்ச்சியா வராங்கன்னா எதுக்காக ரேஸ் கோர்ஸ்ல இருந்து என்னை பின்தொடர்ந்து வரணும், எதுக்காக இருபது நிமிஷம் வரணும், எதுக்காக போயிட்டு அங்க ஆறு முறை போயிட்டு போயிட்டு வராங்க, இதெல்லாம் தான் எங்களோட கேள்விகள். புரியுதுங்களா? சிக்ஸ் டைம்ஸ் அந்த fifty metres six times cross பண்றாங்க. We have more evidence. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, போய் வண்டியை மாத்திட்டு இது முடிஞ்ச அந்த சம்பவம் முடிஞ்சு முதல்ல வந்து நம்ம சிடிஆரே சொல்றோம், நீங்க எங்க என்னோட சிடிஆர் எடுத்து பாருங்க, என்னோட ஃபாலோயர் ஒருத்தர் வந்து எனக்கு ஆறு நாற்பதுக்கு இந்த இன்சிடென்ட் நடந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு எனக்கு கூப்பிட்டுட்டாரு, சுரேஷ்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிட்டுட்டாரு. அவங்க சொல்றாங்க அந்த வண்டியை வந்து பேங்க் பண்றான், நான் வந்து நான் மிஸ் மிஸ் ஆயிட்டேன்னு சொல்லி வண்டி பேங்க் பண்றான். அதுக்கப்புறம் தான் இது மோட்டிவ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ரியலைஸே பண்றோம். அதுக்கப்புறம் தான் நம்ம காவல்துறைக்கெல்லாம் போறோம். அதெல்லாம் நாங்க சொல்றோம், நீங்க சிசிடிவி இதெல்லாம் பாருங்க, நீங்க எந்த சிசிடிவி வேணாலும் பாருங்க, என் வாய்ஸ் என் வாய் லிப்ஸ் வந்து ஒரு துளிக்கோட மூவ் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நம்ம வந்து சொல்றோம். ஆஹ் அதுக்கப்புறம் திருப்பி இவங்க சொல்றாங்கல்ல, போலீஸ் இருந்த இடத்த போலீஸ் இருந்தனாலதான் திருப்பி வந்துட்டு எதுக்கு திருப்பி அதே இடத்துக்கு அதே இடத்துக்கு போகணும்? இந்த இன்சிடென்ட் முடிச்சுட்டு ரெண்டு டைம் என்ன ஃபாலோ பண்ணிட்டு திருப்பி எதுக்கு அதே ரோட்ல போகணும்? இவங்க என்ன சொல்றாங்க, போலீஸ் இருந்தனாலதான் நாங்க திரும்பி வந்துட்டோம். இது நடக்கிறது வெறும் நாற்பது செகண்ட் ஐம்பது செகண்ட் ஓகேங்களா. ஐம்பது செகண்ட்ல போலீஸ் போயிருவாங்களா? அது வந்து
ம்.
இதுக்கப்புறம் போய் என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு நாங்க சொல்றோம். நாங்க போலீஸ் கிட்ட சொன்னோம், நீங்க விசாரிக்கிறத விட நாங்க விசாரிச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு. போய் அந்த பைக்கை கொடுத்துட்டு வேற வண்டி வாங்கிட்டு இவர் யார்கிட்ட வேலை செய்யறாரோ அவரோட ரிசார்ட்டுக்கு போய் தலைமறைவா இருக்கிறாரு.
ஓ!
எங்களோட கேள்வி ட்விட்டர்ல நாங்க கேள்வி கேட்கிறோம் விசாரணை அதிகாரிகிட்ட, போன் எங்க போச்சு,
ம்.
போன் எங்க போச்சு, ஏன் முன்னுக்கு பின் ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி சொல்றீங்க?
ம்.
எஸ்ஐ ஒண்ணு சொல்றாரு, இன்ஸ்பெக்டர் ஒண்ணு சொல்றாரு, நீங்க நேத்து ஒண்ணு சொல்றீங்க, இன்னைக்கு சொல்றீங்க.
ம்.
ஏன் நம்ம வந்து இதை கேட்கிறோம்? வெளிப்படையா தான் நம்ம கேட்டிருக்கோம்.
ம்.
தானே நம்ம வந்து இது பண்ண முடியும். நம்ம வந்து இல்ல அப்படின்னு. பிளஸ் நம்ம செஞ்ச நல்ல காரியங்களுக்கு பத்து வருஷமா நிறைய ஆக்டிவிட்டி செஞ்சிருக்கோம். நிறைய அதிகாரிகள் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இது பண்ணி வச்சிருக்கோம். பெரிய பெரிய அதிகாரிகள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க? கிளியர் கட் மோட்டிவ் இருக்கிறது, கிளியர் கட் மோட்டிவ் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம்.
பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் ஏடிஜிபி அளவுக்கு இதை வந்து பேசியிருக்கிறாங்க. போய் அவங்க கிட்ட எல்லாம் பேசியிருக்காங்க.
ம்.
இல்ல இவருக்கு கொடுக்கணும். நான் சொல்றது எங்க கட்சி கிடையாதுங்க, நான் மாற்று கட்சி நான் சொல்றேன், வந்து பேசியிருக்காங்க.
புரியுது, புரியுது.
ஓகே, நீங்க அதுக்கப்புறம் அதுல செகண்ட் லெவல் லீடர்ஸ் எல்லாம் நீங்க எத்தனையோ பேர் எனக்கு கூப்பிட்டு ஃபோன் பண்ணி பேசினதா இருக்கட்டும், எனக்கு ட்வீட் போட்டதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே, அதெல்லாம் வந்து அந்த சைடு நம்ம தூக்கி வச்சிடலாம். ஸோ இந்த கேஸ்ல இதுதான் இதுதான் நடந்திருக்குது அப்படிங்கிறது சொல்றோம். இது வந்து திடீர்னு ஏதோ ஒரு பையன் நான் கிராஸ் பண்ணிட்டேனாமா, டேப் பண்ணிட்டானாமா, அதாவது இது பண்ணிட்டோம், நான் உடனே கெட்ட வார்த்தை பேசணும், இது அவங்க சொல்ற விஷயம். ஓகேங்களாங்க? அந்த அதுக்கே அவங்க ஆயிரத்தி எட்டு கேள்விகள் வந்து காவல்துறை கேட்டிருக்காங்க. இது அந்த சைடு வச்சிடலாம். இது வந்து இந்த case. So we will fight it, we will come back very strong. நம்ம வந்து இதோட உண்மைத்தன்மை நம்ம வந்து வெளியிடுவோம். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. நம்ம எவ்வளோ டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம வெயிட் பண்ணி டேட்டாவோட நம்ம வந்து வெளியிடுவோம். அடுத்து இன்னும் மேல வழக்கு வேற, அவதூறு வழக்கு வேற போடுறாங்களாமா.
ஓ!
அவதூறு வழக்கு நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு பேசணும் அப்படின்னா, இந்த தற்குறிக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதே அந்த தரப்பு தான். எதனாலன்னா நேத்து வந்து எனக்கு வந்து லீகல் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இவர் வந்து நைட் வீடியோ போடுறாரு. நான் வந்து டிஃபமேஷன் கேஸ் கொடுக்கணும்னு சொல்றேன் அப்படின்னு. உடனே இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு வீடியோ, நான் சொன்னனால உங்க கம்பெனி டிஃபமேஷன் நோட்டீஸ் அமைச்சிருச்சு. ஏய், உனக்கு தகவல் சொல்றதே அவங்க தான்டா. எவ்வளவு மக்களை ஏமாத்துறாங்க பாரு. அதுல எல்லாம் ஒரே எனக்கு இதுதான் வேடிக்கை தான். அதுல போட்டிருக்கிறாங்க. நான் வந்து யூகேல படிச்சிருக்கிறேன், யூகேல வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன், அதுக்கப்புறம் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் கிளைம் பண்ணிக்கிறேன் as if you are the district secretary of Pattali Makkal Katchi. நான் வந்து நானா கிளைம் பண்ணிக்கிறேன்.
ம்.
அதை இவங்க எப்படி சொல்ல முடியும்? எங்க எங்க கட்சியில சொல்லணும். கட்சி பொறுப்பு கொடுத்துருக்கிறது எனக்கு கொடுத்துருக்காரு. நான் மாவட்ட செயலரா நான் வந்து என்னை போர்ட்ரே பண்ணிக்கிறேன். அது யார் சொல்லணுங்க?